கூலித்தேவனுக்கு நெற்கட்டும் சேவலை விட யாருக்கு பெருந்தலைவர் காமராஜன் தாத்தனுக்கு எல்லாரும் மேல போடுவான்டா தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க நாட்டின் விடுதலைக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்த நம்ம தாத்தனுங்களுக்கு போடுவானாடா செக்கை இழுத்த மரம்னு ஒருத்தருங்க நம்ம பாட்டேன் பணக்காரன்டா பிறப்பால் பணக்காரன் சோத்தம்பட்டை வித்து நாட்டு விடுதலைக்கு செலவு பண்ணேன் நம்முடைய பாட்டன் பாபு சிதம்பரனா இருக்க எல்லா ஜாதிகாரனை மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியாடா பார்த்திருக்கியா பார்த்திருக்கா நீ பார்த்திருக்கா ஓவியா அதனால அமேஸ்கர் வச்சுக்காரி வாசன் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பாத்துருக்கியா நம்முடைய பாட்டனார் தாத்தாக்கள் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்கீங்கடா பார்த்திருக்கியா நீ பெரும்புடுக்கு முத்தரை நமக்கு ஒரு பாட்டு இருக்காடா சுவரன் மாறன் நம்முடைய பாட்டு எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்காடா இல்லடா அதாண்டா இருக்கிற பெரும்புடுக்கா ரெண்டு பேரை போய் மாலை போட விடுவான்டா தீரன் சின்னமலையா கவுண்டர்ல ரெண்டு பேரும் போடுவோம் முத்துராமலிங்க தவிர இங்க அந்த மருது வண்டியா அது கண்டுக்கிறது இல்ல வேலை ஆச்சரா சுத்தமா இல்ல காமராஜரா நாடா நாலு பேர் போவான்டா அதுவும் போனா போவான் இல்ல இது யாருடைய வேலை திராவிடம் ஆனால் வணக்கத்திற்கும் வழக்கத்திற்கும் நம் இன முன்னோர்கள் எல்லாரையும் மாலையிட்டு வணங்குகிற ஒரே மகன் நான் ஒருத்தன் நாளா இந்த நாட்டிலிருந்து ஆனால் ஐயா கருணாநிதி சமாதிக்கு எல்லா சாதியும் கூட்டிட்டுவான் அது திராவிடம் ஒவ்வொரு சாதியும் பிரிந்து பிரிந்து தம் இனமுன்னோருக்கு வணக்கம் செலுத்தும் தமிழ் தேசியம் இதான் இது இப்ப ஒருத்தன் எல்லாரையும் ஒரே மாலையில் ஒரே நாளில் இத்தனை மலர்களையும் கோர்க்கிறான் என்பதில் அவனுக்கு பிரச்சனை ஆனால் அம்பேத்கர் சொல்லுகிறார் இந்த நிலப்பரப்பிலே துணைக்கண்டத்திலே பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் எண்பது விழுக்காட்டுக்கு மேலான மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இந்த மக்கள் இரு இரு சமூக மக்களின் தேவை ஒன்றுதான் வெவ்வேறு ஒன்றுதான் இந்த இரண்டு சமூக மக்களும் ஒன்றிணைந்து நின்றால் இந்த நாட்டு அதிகாரம் அவர்களிடத்தில் தான் இருக்கும் ஆனால் இவர்கள் நிற்பதில்லை அதுதான் கெடுவாய்ப்பு தாழ்த்தப்பட்ட மக்களிடத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களோடு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இணைந்து நின்றால் தாழ்த்தப்பட்ட மக்களின் சமூக நிலை அவர்களுக்கு ஏற்பட்ட தாழ்நிலை சாதி சமூகத்துக்கும் வந்து விடுமோ என்று அறிஞ்சி இவர்கள் இணைய மறுக்கிறார்கள் நான் சொல்லல ஹரிவாசன் அண்ணல் அம்பேத்கர் நல்லா கவனிச்சுக்கணும் ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்றாரு யாருக்கு சொல்றாரு எனக்கிட்ட உங்ககிட்ட முன்னாடி உட்காந்து என்ன சொல்றாரு நீங்கள் செய்ய வேண்டியது வயது வந்த எல்லோருக்கும் வாக்குரிமை வந்து உரிமை அவர்களுக்கு வந்து விட்ட பிறகு ஒன்றிணைய தயக்கம் ஏன் நீங்கள் செய்ய வேண்டியது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை ஒன்றிணைக்க வேண்டியதுதான் என்கிறார் அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம் எங்கே ஆதி தமிழன் விடுதலை இல்லாது மீதி தமிழன் விடுதலை வெல்லாது கட்டிடத்தின் அடித்தளத்தை வலுவாக கட்டாமல் மேற்குறையை எவ்வளவு அழகாக வேந்தும் எவ்வளவு அழகாக கட்டியும் பயனில்லையின் பிறந்தார்களே கட்டிடத்தின் அடித்தளத்தை வலுவாக கட்ட வேண்டும் என்றால் விடுதலை பெற்று மேம்பட்டு கல்வி அரசியல் வேலை வாய்ப்பு எல்லாவற்றிலும் உயராது தமிழ்ச் சமூகம் உயராது ஆதி சிவன் யார் நீ மதித்து வணங்குகிற இறை சிவன் யார் சிவனை மதித்து வணங்குகிறாய் அவன் பரம்பரையை மிதித்து ஒதுக்குகிறாய் இதுதான் இங்க நடந்த கொடுமை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ் நாடுகிறான் பெரும்பாவளன் பாட்டன் பாரதி அந்த வள்ளுவன் வழிவந்த பரம்பரையை பறையன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறான் இதாண்டா கொடுமை இதாண்டா கொடுமை இதை தகர்க்க யாரால் முடியும் தமிழ் பேரினத்தின் பெருந்தி பிரபாகரன் என்ற பெரும் நெருப்பால் முடியும் அவனுடைய மகன் சீமான் அவனுடைய பிள்ளைகள் அவன் உயிர் தம்பி தங்கைகளால் தான் இதை சாத்தியப்படுத்த முடியும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் பிற்படுத்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் மேல்சாதி சாதி என்ற ஏற்ற தாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமமான சமத்துவம் என்பது எப்படி சாத்தியமாகும் சமத்துவம் என்பது அல்ல சம பங்கு என்பதுதான் சரியானது என்பதுதான் பாட்டனார் அயோத்திதாசரின் கோட்பாடு தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார் நாங்கள் சாதிவாரி பிரதிநிதித்துவத்தை கேட்பது பங்கீடு கேட்பது என்பது சாதிக்காக அல்ல சாதியை வளர்ப்பதற்காக அல்ல சாதியை ஒழிப்பதற்காக என்ற கருத்தில் ஆனால் அம்பேத்கருக்கு முன்பு உறுதியாக நின்றவன் நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் அதைத்தான் பின்னால் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார் சமத்துவம் என்பது சாத்தியப்படாது எப்படி சாத்தியப்படும் ஏழை பணக்காரன் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி இவன் கல்வி கற்க வாய்ப்பு இவன் கல்வி கற்க மறுப்பு இப்படி சமூக ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமத்துவம் என்பது எப்படி சாத்தியமாகும் அதனால் சமத்துவம் என்பது ஏற்புடையது அல்ல சம பங்கு என்பதுதான் ஏற்புடையது என்ற கருத்தை இருவரும் மேதைகளும் வைத்தார்கள் அம்பேத்கருக்கு முன்பு அம்பேத்கருக்கு முன்பு இந்த கோட்பாட்டை இந்த நிலத்தில் கொண்டவன் தமிழ் பெரும் பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் என்பதில் தமிழ் மக்கள் தமிழ் பிள்ளைகள் எங்களுக்கு பெருமிதமும் திமிரும் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் எப்படி எல்லாருக்கும் எல்லாம் எப்படி பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட நானும் பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி கற்றுக்கப்பட்ட கல்வி பெற்றுக் கொள்ள வாய்ப்பு இருந்த அவனும் அவனுடைய சந்ததியும் எங்களுடைய சந்ததியும் இந்த தலைமுறையில் படிக்க தொடங்கிய நாங்கள் இரண்டு பேரும் பொதுத்திறன் போட்டியிலே அரசு வேலை வாய்ப்புகளிலே ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் இது எப்படிப்பட்ட சமூக நீதி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பேசுபவர்கள் மன நோயாளிகளை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று பாட்டனர் கேட்கிறார் எனக்கு இடுப்புக்கு நடக்க முடியாது அவர் உடற்பயிற்சி கூடத்திற்கு போய் உடலை உறுதி செய்து கொள்கிறார் இரண்டு பேரும் ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கொட்டை என்றால் இது எப்படிப்பட்ட சமத்துவம் இது எப்படிப்பட்ட சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக நீதி கல்வி முறை எப்படி இருக்கிறது சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள் நாங்கள் சிம்மிழி விளக்கிலே படிக்கிறோம் தனி பயிற்சி வகுப்பு வைத்துக் கொள்ள ஆசிரியர் எங்களுக்கு வசதி இல்லை எங்கள் பள்ளிகளில் கழிவறை இல்லை கரும்பலகை இல்லை குளிரூட்டி இல்லை விளையாட்டு திடல் இல்லை எண்ணற்ற வசதிகள் குறைவு ஆனால் எங்கையிலும் நகர்ப்புறத்தில் படிக்கிற மாணவன் எங்கையிலும் இருக்கிற பாத புத்தகம் ஒன்று அவன் தனித்திறன் பயிற்சி எடுத்துக் கொள்கிறான் சிறப்பு வகுப்புகள் நடக்கிறது முதல் தர ஆசிரியரை நகர்ப்புறத்தில் பணியமர்த்துகிறார்கள் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே என் தம்பிதங்கை முதல் தர ஆசிரியர்கள் நகர்ப்புறங்களில் கிரேட் சி கிரேட் இரண்டாம் தர மூன்றாம் தர ஆசிரியர் பெருமக்கள் சிற்றூர்களில் இங்கே கல்வி கற்றுகிற மாணவர்கள் வேலை வாய்ப்பில் பொது திறன் போட்டியில் ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட சமூக நீதி என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்களே சிந்தித்து பாருங்கள் இதை தகர்க்க வேண்டும் எல்லோருக்கும் சரியான சமமான தரமான கல்வி மருத்துவம் வேலை வாய்ப்பு எல்லாம் வகுப்பாரி பிரதித்துவம் ஏன் வந்தது எந்த சாதியின் அடிப்படையிலே என்னை இழிவுபடுத்தி இவன் பள்ளிக்கூடத்திற்கு வரக்கூடாது படிக்கக்கூடாது இந்த தெருவிலே நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்குள் நுழையக்கூடாது குளத்திலே குளிக்கக்கூடாது என்று ஒதுக்கி புறந்தெழி வைத்தாயோ கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டதோ அதே சாதியின் அடிப்படையில் இவையெல்லாம் கிடைக்கப்பெற செய்கிற வாய்ப்புதான் வகுப்புவாரி வாரி என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பிதங்கைகள் ஒளிந்து புரிந்து கொள்ள வேண்டும் சாதி வேண்டாம் என்கிறார்கள் சாதி வாரி இடஒதுக்கீடு வேண்டும் என்கிறார்கள் வகுப்பாரி பிரதிநிதி இடப்பங்கீடு வேண்டும் என்கிறார்கள் பசின்னா பசி எப்படி போகணும் சாப்பாடு போட்டால் தான் போகும் இப்போ சாப்பாடு போடணும் இல்லை அவரவர் பசிக்கு ஏற்ப போடணும் மூணு வேலை சாப்பிட்றோன்னு ஒரே ஒரு வேலை சாப்பிட்றோன்னு ஒரே மாதிரி உணவுன்னா அவன் கூடுதலாக ஒரு கை பண்ணும் போடணும் அப்படிதான் அதுதான் சமூக நீதி சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் வேத இதிகாசங்கள் எல்லாம் எதுக்கு வந்தது வேதங்கள் எல்லாம் எதற்கு வந்தது மானுட சமூகத்தை சீர் செய்து நெறிப்படுத்தி ஒழுங்கமைப்பதற்கு கொண்டு வந்தது இந்த வேதங்கள் இந்த புராணங்கள் இந்த இதிகாசங்கள் என்று நம்பப்படுகிறது ஆனால் இந்த வேதத்தை இந்த இதிகாசங்களை இந்த புராணங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் படிக்க முடியும் ஓத முடியும் என்கிற என்கிற நிலை இருக்குமானால் எப்படிப்பட்ட அநீதி எப்படிப்பட்ட ஒடுக்குமுறை இந்த குறிப்பிட்ட சமூகத்தை இந்த சாதி வகுப்பினரை தவிர யாரும் அதை தொட்டு படிக்கக்கூடாது ஓதக்கூடாது என்ற நிலை இருந்தால் இது இறைவனால் ஓதப்பட்ட வேதம் என்று சொல்லப்படுவது அம்பப்படுமானால் தன்னுடைய படைப்பிலே உருவாக்கப்பட்ட மானுடர்களில் பிள்ளைகளில் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை சொல்லுகிறது மனுஸ்மிருதி சொல்லுகிறது அந்த மனுஸ்மிருதியை உருவாக்கியவன் இறைவன் கடவுள் என்றால் அந்த கடவுள் உண்மையிலேயே கடவுளா அவனுக்கு கருணை என்ற ஒன்று இருக்கிறதா அவன் அவன் அவனவன் சாதி மதத்துக்கு நிற்கிறான் நான் பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற தேசிய இனத்திற்கு நிக்கிறா நாங்கள் நாங்கள் தமிழர்கள் என்ற திமருவது நாய் பேயின் நாட்டாளும் போது மானமும் வீரம் கொண்ட புலி ஆளாதாடா இந்த நாட்டை புலி ஆளாதா இந்த நாட்ட புலி ஆளாதா நடக்குது இருபத்தாறுல எங்கள் வேட்டை நீ காசு வாங்காம போடு ஓட்ட இதையெல்லாம் பேசினால் போலி தமிழ் தேசியவாதிகள் என்பார்கள் யார் நம்மை போலி தமிழ் தேசியர்கள் என்று சொல்பவர்கள் யார் சில கூலி திராவிடர்கள் போலி தமிழ் தேசியர் கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள் என்னால் இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த சாதியை தீண்டாமை இழிவு கொடுமை ஏற்றதாழ்வு ஏழ்மை வறுமை இந்த நோயை ஒழிக்க முடிந்ததோ இல்லையோ என்னால் பல நோயாளிகள் உருவாகி போனார்கள் தினமும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் பல பேர் மனநோயாளியாக மாறிவிட்டதை பார்த்து சை எதுகிடா இந்த வேலையை செய்தோம் என்று வருந்துகிற நிலைமைக்கு எதுக்காலும் ஜீமா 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 பாடும் பொருள் பரம்பொருள் சிவன் அல்ல பாடும் பொருள் இந்த பாமரன் சீமானாக இருக்கிறேன் என்பதுதான் பெரிய வேடிக்கை நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சத்யராஜ் அவர்கள் ஒரு விழாவிலே ஒரு நிகழ்வில் பேசுகிறார் தமிழ் தேசியம் என்பதே சாதி ஒழிப்பு தான் ஒத்துக்கொண்டார் சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தான் தமிழ் தேசியம் என்றால் சாதி ஒழிப்பு தான் அவரே பேசினது இருக்கு அப்படி என்றால் திராவிடம் என்பது ஒன்னும் ஒன்னும் ஒழிக்கல திராவிடம் என்பதே ஒன்னும் என்ன பண்ணுது அது என்னைய ஊற்றி நல்லா எரிய விடும் மேல்மாவுக்குள்ள இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிஞர் பெருமக்கள் இவ்வளவு பெரிய ஞானிகள் இவ்வளவு பெரிய தலைவர்கள் உழைத்த நாட்டில் இன்னும் மேல் இந்த மேல் பாதி மங்களத்துல கோயிலுக்குள்ள இல்லை